உடுமலையில் மத்திய அரசின் தொழிலாளர் விரோத சட்டங்களுக்கு எதிராக அனைத்து முக்கிய தொழிற்சங்கங்களும் ஒன்று சேர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடுமலை நகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் சிஐடியு ஜெகதீஷ் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மத்திய பாஜக அரசு தொழிலாளர், மக்கள் மற்றும் விவசாயிகள் விரோத சட்டங்களை அடுத்தடுத்ததாக கொண்டு வருவதாகவும், இந்த சட்டங்கள் தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைகளை பாதிக்கின்றன எனவும் தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தின. மேலும் இந்த சட்டங்களை உடனடியாக திரும்பப் பெற அரசை வலியுறுத்தினர். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கும் முடிவை கைவிட வேண்டும், மின்சார சட்ட திருத்த மசோதாவை ரத்து செய்ய வேண்டும், நூறு நாள் வேலை திட்டத்தை இருநூறு நாட்களாக உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் ஏஐடியூசி மாநில செயற்குழு உறுப்பினர் Soundararajan, I N T U C Muthusamy, L D F Nagamanickam மற்றும் பல தொழிற்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர். மத்திய அரசின் கொள்கைகள் தொழிலாளர் நலனை புறக்கணிக்கின்றன என தொழிற்சங்கங்கள் கடும் கண்டனம் தெரிவித்தன.